குல தெய்வ தோஷமும் குலதெய்வ சாபமும் குலதெய்வ தோஷமும் குலதெய்வ சாபமும் இரண்டும் ஒன்று அல்ல. குலதெய்வ தோஷம் என்பது குலதெய்வம் தெரியாமல் இருப்பதாலும் சூழ்நிலை காரணமாக குலதெய்வ வழிபாடுகளை செய்யாமல் இருப்பதாலும் ஏற்படுவது. குலதெய்வ சாபம் என்பது குலதெய்வ கோவில் மற்றும் கோவிலுக்குரிய பொருட்களை அசுத்தப்படுத்துவது அல்லது அழிப்பது, குலதெய்வ கோவிலுக்குரிய சொத்துக்கள் அல்லது பணம் ஆகியவற்றை தன் சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்துவது அல்லது திருடுவது, சுத்த பூஜை ஏற்கும் தெய்வங்களுக்கு ஆடு கோழி முதலியவற்றை பலியிடுவது போன்றவற்றால் ஏற்படுவது. குல தெய்வ தோஷத்தால் திருமண தடை, உறவுகளுக்குள் ஒற்றுமையின்மை, முன்னேற்ற தடை, பொருளாதார சரிவுகள் ஆகியவை ஏற்படும். ஆனால் குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் அகால மரணம் அல்லது துர்மரணம் ஏற்படும். நிரந்தரமாக புத்திரபாக்கியம் இல்லாமல் இருப்பது அல்லது நிரந்தர ஊனத்துடன் குழந்தைகள் பிறப்பது, ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரே மாதிரியான நீண்ட நாள் நோய் பாதிப்பு, திருமணமே ஆகாமல் போவது, திடீர் தன நஷ்டம் ஏற்பட்டு அரசனும் ஆண்டியாவது போன்ற பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்கும். மிக முக்கியமாக குலதெய்வ தோஷம் என்பது குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு ஏற்படுவது. குலதெய்வ சாபம் என்பது குலதெய்வம் தெரிந்தவர்களுக்கு கூட ஏற்பட வாய்ப்புண்டு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.